வணக்கம். 2 நாளைக்கு முன்னாடி நியூஸில் வந்த கிளிப்பிங்ஸை உங்களுக்காக அட்டாச் பண்ணியிருக்கேன். தமிழ்நாட்டுக்கே முக்கியமான தீர்வு, not only ஒரு இடத்துக்கானது, தமிழ்நாட்டுக்கே தேவையான ஒரு தீர்வு இதில் இருக்குது. ஸ்கிப் பண்ணாத இந்த வீடியோவை பாருங்கள். கீழே வர வீடியோ.
ஹுண்டாய் மோட்டார் இந்தியா அறக்கட்டளை சார்பில் சென்னை அருகே ஸ்ரீபெரும்புதூர் இருங்காட்டுக்கோட்டை பகுதியில் 2 குளங்கள் புனரமைக்கப்பட்டன. 2,63,00,000 ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்பட்ட இத்திட்டம் மூலம் குளங்களின் மொத்த கொள்திறன் 151 மில்லியன் லீட்டராக உயர்த்தப்பட்டது. இரு குளங்கள் புனரமைக்கப்பட்டதால் இருங்காட்டுக்கோட்டை மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் வாழும் சுமார் 5000 பொதுமக்கள் பயன்பெறுவர்.
பார்த்த இந்த வீடியோவிலிருந்தே ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸ்ரீபெரும்புத்தூர்ல இருக்கிற உண்டாய் கம்பெனி தன்னோட 2% சிஎஸ்ஆரில் ஒரு பகுதியை பயன்படுத்தி அங்கே இருக்கிற பிரம்மாண்டமான 2 குளங்களை மீட்டெடுத்து அதை தூர்வாரி கரைகளை பலப்படுத்தி அந்த பகுதி மக்களுக்கு அர்ப்பணிச்சிருக்காங்க. அதனால் பலாயிரம் மக்கள் அதனால் பயனடையக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. சிஎஸ்ஆர்னா அந்த இடத்துல இருக்கிற நிறுவனங்கள் அவங்க சம்பாதிக்கக்கூடிய லாபத்தில் 2% அந்த பகுதி வளர்ச்சிக்காக பயன்படுத்தணுன்றது சட்டம், சென்ட்ரல் கவர்மெண்ட் வகுத்துள்ள சட்டம். ஆனால் அந்த சிஎஸ்ஆர் ஃபண்டு எங்கே போகுது? ஏன்னா அந்த பகுதியில் இருக்கிற வளத்தை அதை பொல்யூட் பண்ணுறாங்க இல்லையா? அதனால அந்த ஏரியாவோட வளர்ச்சிக்கு அந்த சிஎஸ்ஆர் ஃபண்டு கம்பல்சரி பயன்படுத்தணுன்றது. ஆனால் நிறைய கம்பெனிஸ் வந்து அந்த சிஎஸ்ஆர் ஃபண்டை ஏதோ நாம் கேவாஸ்க்காக ஒரு ட்ரீ பிளான்டேஷன் சின்னதாக ஒரு பில்டிங் கொடுத்து இல்லை மற்றவங்களுக்கு அந்த லோக்கலில் இருக்கிற பொலிட்டீஷியன்ஸ்க்கெல்லாம் அந்த காசு போகிறது உண்டு. ஆனால் இந்த தருணத்தில் இது ஒரு எக்ஸாம்பிளாக பார்த்து லோக்கலில் இருக்கிற குளம், குட்டை, ஏரி, அங்கே இருக்கிற மற்ற வளங்கள், ட்ரீ பிளான்டேஷன், முக்கியமான வளர்ச்சி திட்டங்களுக்கு அந்த சிஎஸ்ஆர் ஃபண்டை பயன்படுத்தணும். அதுவும் பர்டிகுலராக இப்போ எலெக்ஷன் வருது. இப்போ இருக்கிற அங்கங்கே பொல்யூட் ஆகின அந்த குளங்கள், இது வந்து கம்பெனிக்கும் பொருந்தும், பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு பொருந்தும், பெரிய பெரிய கடைகளுக்கும் பொருந்தும். ஏன்னா அந்த பகுதி மக்களோட வாழ்வாதாரத்தில் அவங்க இணைஞ்சிருக்கிறாங்க, அவங்க அந்த பகுதியோட ரிசோர்ஸை வந்து பயன்படுத்துகிறாங்க. அப்போ அந்த பகுதி வளர்ச்சிக்கு அவங்களோட கார்ப்பரேட் ஃபண்டு போகணும். அதனால் எல்லாரும் ரைட் ராயலாக கேளுங்க. லோக்கலில் யாரை கேட்கணுமோ பொலிட்டீஷியன்ஸை கேளுங்க, கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸை கேளுங்க, கலெக்டர் சார்ல எல்லாரையும் கேட்டு அந்த ஃபண்டை வந்து ரைட் ராயலாக கேட்டு எங்களோட அந்த தூர்வாரத்துக்கு அட்லீஸ்ட் அந்த அங்கே லோக்கலில் இருக்கிற 100 கம்பெனி இருக்குன்னா 10 10 கம்பெனி ஒரு ஒரு வில்லேஜை தத்து எடுத்து இதை பண்ணும்போது அந்த இடம் செழிப்பாக இருக்கும். இந்த மாதிரி பொல்யூஷனான விஷயங்கள்லையும் அவங்க பங்கு பெற்று அதை அரெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு சூழல் இருக்கும். அதனால் எங்கே அந்த சிஎஸ்ஆர் ஃபண்டு போகுது, எப்படி பயன்படுத்துகிறாங்கன்றது இதையும் ஒரு பார்வையாக இப்போ இருக்கிற சூழலில் பயன்படுத்தி அதை நம்ம வென்று எடுத்து அதை நம்ம பகுதி மக்களோட வளர்ச்சிக்கு பயன்படுத்தணுன்றதான் இந்த தருணத்தில் நான் வைக்கக்கூடிய கோரிக்கை. முடிஞ்ச வரைக்கும் இது எல்லா பகுதி மக்களுக்கும் போய் சென்று சேர ஷேர் பண்ணுங்க. நன்றி.